வணக்கம். கல்வியும் வேளாண்மையும் தொழிற்சாலையுமே நம் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் என்ற தொலைநோக்கு பார்வையால் எண்ணிலடங்காத பள்ளிகளையும் வேளாண்மை திட்டங்களையும் அணைக்கட்டுகளையும் கட்டி தந்து தமிழ்நாட்டையே தலைநிமிரச் செய்த ஒரே தலைவர் பெருமைக்குரிய கர்ம வீரர் கல்விக்கண் திறந்த காமராஜர் ஆவார். எம் பெருந்தலைவரை போற்றி வணங்கி எம் பாட்டனை பற்றி பேச வந்துள்ள என் பெயர் தமிழ்ச்செல்வி. ஆணித்திங்கள் பிறந்த தலைவர், அகிலம் போற்ற உயர்ந்த தலைவர், விருதுநகரை உதித்த தலைவர், இன்று வையகம் போற்றி வாழ்ந்த தலைவர் நம் பெருந்தலைவர். மதிய உணவு வழங்கியவராம், மக்கள் பசியை போக்கியவராம், எளிமை உருவம் கொண்டவராம், ஏழையின் துயரை துடைத்தவராம், கல்வி தரத்தை உயர்த்தியவராம், கருணை உள்ளம் கொண்டவராம், பாசன திட்டம் தந்தவராம், பாரினை செழிக்க வைத்தவராம். அப்பப்பா மூச்சை அடைத்து போகிறேன் நான் ஐயா செய்த தொலைநோக்கு திட்டங்களை கண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை காமராஜர் தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஏறக்குறைய ஒரு ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்தார். மாணவர்கள் ஏற்றத்தாழ்வின்றி கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். விவசாயத்திற்காக பல அணைக்கட்டுகளை கட்டினார். தமிழகத்தில் காமராஜர் முதலமைச்சராக இருந்த கோ இருந்தபோதும் கூட மக்கள் யாவரும் எப்போதும் அவரை எளிதாக அணுக முடிந்தது. பெருந்தலைவர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், படிக்காத மேதை, கர்ம வீரர், பல தலைவர்களை உருவாக்குவர் என்று சிறப்பு பெயரும். வாழ்க தமிழ், வளர்க ஐயா புகழ். நன்றி, வணக்கம்.